மேதினம் தொழிலாளர் சீதனம் அப்படினாரு கவிப்பேரர் வைரமுத்து உழைப்பாளர்கள் பற்றி பேச ஆரம்பித்தோட பேசிக்கிட்டே இருக்கலாம் எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது இதை எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு கொதிக்குது அப்படின்னு இரும்பு திரைப்படத்தில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதியிருப்பார் இப்போ இந்த உழைப்பாளர் தினம் என்று கொண்டாடப்படுகின்ற மே தினம் எப்படி உருவானது எதற்காகவே கொண்டாடுகிறார்கள் என்று பார்த்தால் தொழில் புரட்சிக்கு பிறகுதான் இத்தகைய ஒரு கொடூரம் வந்தது பதினெட்டாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட புரட்சியின் காரணமாக தொழிற்சாலைகளுக்கு ஆட்கள் வேலைக்கு தேவைப்பட்டார்கள் அப்போது வரையறுக்கப்படாத வேலை நேரம் அதான் முக்கியம் இப்போ இங்கேயே கூட நீங்கள் பார்க்கலாம் இளையராஜா அவர்கள் தன்னுடைய நூல் ஒன்றில் எழுதியிருப்பார் தேயிலை தோட்டத்துக்கு வேலைக்கு போகிறப்போது ஆங்கிலேயர்கள்ட்ட வேலைக்கு போகிறப்ப அங்கே என்ன செய்வாங்களாம் இங்கே அந்த பஞ்சு ஆலைகள்லேயும் சரி அந்த தேயிலை தோட்டத்துலேயும் சரி வெளியில் கூட்டிகிட்டு வந்து இந்த கைரேகையை எப்படி பார்ப்பாங்களாம் யார் முதலாளியோ இந்த மேஸ்திரியோ அந்த கைரேகை தெரிஞ்சிச்சுன்னா வெளிச்சத்தில் உள்ளே போய் வேலை பார்க்கணுமா அப்படின்னா என்ன இருந்து இருட்டுற வரைக்கும் வேலை பார்க்கணும் தண்ணி கருத்துருச்சு தவளை சத்தம் கேட்டுருச்சுங்கிற பாட்டு நம்ம இளமை ஊஞ்சல் ஆடுகளில் பார்த்துப்போம் அந்த இளையராஜா அதை இசையமைச்சிருப்பார் உண்மையிலேயே வேலைக்கு வந்த ஒரு பெண்மணி வீட்டில் பிள்ளையை காத்திருக்குமே பசியோடு நான் காலையில் வர்றப்போ ஆற்று தண்ணி வெளிச்சமாக இருந்தது இப்போ அது கருப்பாக தெரியுதுன்னா இருட்டாயிருச்சு முதலாளி நாங்கள் வீட்டுக்கு போகணுன்னு சொல்கிறதுக்காக சொல்கிற பாட்டம் அது தவளை சத்தம் கேட்டுருச்சுன்னு நடத்தோம் மழை வரப்போது இருட்டிருச்சு நாங்கள் வீட்டுக்கு போனோம் அப்படிலாம் இருந்திருக்கு மேல்நாடுகளில் என்ன அப்படின்னா பன்னிரெண்டு மணி நேரம் பதினைந்து மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் லண்டனில் சாசன சட்டம்னு ஒன்று கொண்டு வந்து இது இதுக்கு ஒரு மாற்று கொண்டு வரணும்னு சொன்னாங்க ஏன்னா அங்கே பதினஞ்சு மணி நேரம் வேலை பார்த்துருக்காங்க அப்புறம் பதினெட்டு மணி நேரம்லாம் வேலை பார்த்துருக்காங்க வெளியே விடுறதே இல்லை ஆஸ்திரேலியாவில் பாரிஸில் லண்டனில் எல்லாவற்றிலையும் இந்த மாதிரியான கடும் வேலை வாங்கப்பட்டதால் தொழிலாளர்கள்லாம் திரண்டு எழுந்து குரல் கொடுத்துட்டே இருக்காங்க ஆனால் என்ன அப்படின்னா உலகெங்கும் ஒன்றாக திரளல அதுதான் முக்கியம் அதற்கு காரணம் அப்போது இப்போது போல் இருந்தது போல் தொலைத்தொடர்பு சாதனங்கள் இல்லை இன்றைக்கி இங்கே ஒரு ஒரு செய்தி நடந்துச்சுன்னா அடுத்த நிமிஷம் அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு தெரியுது ஆஸ்திரேலியில் இருக்கிறவங்களுக்கு தெரியுது அங்கே நடந்தால் இங்கே நமக்கு தெரியுது அப்போ இல்லை இதில் இந்த தொழிலாளர் தினம் கொண்டாடுவதற்கு முக்கியமான காரணமாக இருந்த ஊர்களில் ஒன்று எதுன்னு பார்த்திங்கன்னா நாடு அமெரிக்கா அதில் ஃபிலடெல்ஃபியாவில் நடந்தது மற்ற மாநிலங்கள் நடந்தது ஆனால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் ஷிகாகோவில் நடந்த பெரும் போராட்டமே தொழிலாளர் தினத்திற்கு அடிப்படை காரணம் ஹே மார்க்கெட் என்கின்ற இடத்துல தான் அந்த முதல் பெரும் புரட்சி ஏற்பட்டது தொழிலாளர்கள் ஒன்று கூடினார்கள் பூரி போடாடினார்கள் என்ற வரலாற்றை நாம் பார்க்குறோம் அதிலிருந்து ஒரு ஏழாண்டுகள் கழித்து தாங்க விவேகானந்தர் போய் ஆன்மீக புரட்சியை உண்டாக்குறாரு இப்போ பாருங்கள் ரெண்டுமே ஷிகாகோவில் தான் நடந்திருக்குது அதாவது தொழில் தொழிலாளர்கள் திரண்டெழுந்து ஒரு சட்டத்துக்காக போராடினது அங்கே தான் நடந்திருக்குது அதே மாதிரி விவேகானந்தர் போய் ஆன்மீக சொற்பொழிவின் மூலமாக அத்தனை பேரை ஈர்த்தது அங்கே தான் நடந்திருக்குது நான் அமெரிக்கா போயிருந்தப்போ ஷிகாகோவுக்கு முதல் முறையாக போயிருந்தப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த தொழிலாளர் போராடி அங்கே அவர்கள் கலவரத்தில் ஏற்பட்ட அந்த இடத்த போய் பார்க்கணும் அப்படின்னே எப்படின்னா வைக்கோல் வண்டிகளை கொண்டு வந்து அங்கே வச்சு அப்போ தான் அந்த சண்டை நடக்குது ரொட்டி சூடுகின்ற அந்த கிடைக்க மீன்கள்லாம் ஓடியா அந்த பேக்கரிக்காரர்களெலாம் வந்து கலந்துக்கிறாங்க மூவாயிரம் பேர் கலந்துக்கிறாங்க அப்போ துப்பாக்கி சூடு நடந்துறது அதில் தலைவர்கள் தூக்கில் இடப்படுறாங்க அதில் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவருடைய எண்ணிக்கை அவ்வளோ அதிகம் இதெல்லாம் நான் அதெல்லாம் பார்த்தேங்க வைக்கோல் வண்டிகள் நின்ற இடம் அது இன்னொரு இது என்னான்னு கேட்டால் இவங்கெல்லாம் எங்கே இவ்வளோ பேர் இறந்து போனவங்கள எங்கே வண்டி புதைச்சாங்கன்னு நான் கேட்டேன் நல்ல கேள்வி கேட்டீங்க வாங்க அங்கே போய் பார்ப்போம் அப்படி அந்த நண்பர் கூப்பிட்டு போனார் நாற்பது கிலோமீட்டர் தாண்டி போனோங்க எதுக்காக இவர்களுடைய சமாதி ஒரு வேலை அருகிலே கூட நம்ம ஊரில் மாதிரி போய் அதுக்கு ஏதாவது நினைவஞ்சலி செலுத்திடுவாங்களோங்கிறதுக்காக அங்கே போய் அவங்களெல்லாம் கொண்டு புதைச்சிருக்காங்க அந்த புதைத்த கல்லறையில் ஒரு வாசகம் இருந்தது நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேங்க அது என்ன தெரியுமா இருந்தது அதில் இருந்த வாசகம் உங்களின் பீரங்கிகளின் சத்தத்தை காட்டிலும் எங்களின் மௌனம் வலிமை மிக்கது என்ன அற்புதமான விஷயம் பாருங்கள் தொழிலாளர்களை நம்ம கிள்ளுக்கிரிகால் நினச்சிட வேண்டாம் அப்போ அப்போ தான் கொண்டு வர்றாங்க தொழிலாளர் சட்டம் எட்டு மணி நேர உழைப்பு எட்டு மணி நேர கலியாட்டம் எட்டு மணி நேர உறக்கம் மனித வாழ்க்கை இப்படித்தான் பிரிக்கணும் அப்படின்னு தொழிலாளர்களுக்கான சட்டத்தை கொண்டு வரப்பட்ட நாள் இந்த நாள் தான் நான் நினைக்கிறேன் இது ரஷ்யாவில் நடந்திருக்கோம் சீனாவில் நடந்திருக்கோம்னு இல்லைங்க இது அமெரிக்காவில் தான் இருந்தது ஏன்னால் தொழிலாளர்கள் அப்படி வேலை வங்கப்பட்டார்கள் நீங்கள் சார்லி சாப்பிளனுடைய படங்கள் பார்த்திங்கன்னா கூட அதில் நீங்கள் பார்க்க முடியும் மாடர்ன் டைம்ஸ் படத்தில் அவர் வந்து எப்படி வேலைக்கு போயிட்டு வர்றாருங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரியும் ஒரு தொழிலாளி என்ன கஷ்டப்படுறாங்கிற விஷயம்னு நமக்கு தெரியும் அப்போ இந்த தொழிலாளர்களுக்கு ஒரு விடுதலையும் ஒரு ஒரு வகையான சுதந்திரமும் கிடைத்த நாள் இந்த நாள் அதனால்தான் எங்கும் கொண்டாடப்படுகிறது சென்னையில் சிங்கார அவர்கள் தொழிலாளர் தினத்தை முதன்முதலாக தமிழகத்தில் கொண்டாடினார் நீங்கள் கூட கடற்கரையில் பார்க்கலாம் அந்த தொழிலாளர் உழைப்பாளர் சிலை அங்கேருந்து அந்த இதை நாளை கொண்டாடினாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம் அப்போ உலகெங்கும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது ஆனால் என்னங்க எட்டு மணி நேர உழைப்பு எட்டு மணி நேர களையாட்டு எட்டு மணி நேர உறக்கம்ங்கிற விஷயம் என்னைக்கு ஐடி உள்ளே வந்ததோ அதில் மாறிப்போனதும் உண்மைதானே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம் நாளை சந்திப்போம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள் நாம் முன்தொடர்ந்து செல்வோம்